ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு பாவக்காய் தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்து விட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணுங்கள். அடுத்து கருவேப்பிலை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம பெரிய வெங்காயம் ரெண்டு சைஸ் அளவுக்கு எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி எடுத்து சின்னதாக நறுக்கி வச்சு அதையும் ஆட் பண்ணிடுங்க. அதுக்கு அடுத்து தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பூண்டு ஒரு நாலஞ்சு பல் எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணி விட்டுருங்க. பூண்டு வந்து வெங்காயத்துக்கு முன்னாடியே ஆட் பண்ணிக்கோங்க. நான் மறந்துட்டேங்க, அதனால் இப்போ ஆட் பண்ணுறேன். பூண்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி தாங்க ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு இந்த குழம்பு பொடி வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் போட்டு விட்றேன். இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி வந்து ஆட் பண்ணிக்கிட்டோங்க. நல்லா ஒரு கிளறு கொடுத்துருங்க. அடுத்து பாவக்காயை தனியாக வதக்கி வச்சுருக்கேங்க. அந்த பாவக்காய் வந்து எப்படின்னா நம்ம நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு கடாயில் சூடான விட்டு நம்ம பாவக்காய் மூணு பாவக்காய் எடுத்து சின்னதாக நறுக்கி வச்சு தான் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணுங்கள். அந்த மூணுமே எண்ணெயும் உப்பும் பாவக்காயில் நல்லா இறங்குற அளவுக்கு சுருளை வதக்கி எடுத்துருங்க. அப்போ தாங்க கசப்புத்தன்மை போகும். நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து இது கூட ஆட் பண்ணிடுங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, மசாலா, பூண்டு, பாவக்காய் நல்லா எல்லாமே சுருளை வதங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்கள். ஏன்னா அடி பிடிச்சிரும். அதுக்காக தண்ணி ஆட் பண்ணி நல்லா ரெண்டு நிமிஷம் வேக விட்டுட்டு அடுத்து நம்ம ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்குறோனுங்க, அதையும் ஆட் பண்ணி விட்டு ஒரு கிளறு கொடுத்துருங்க. அப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் மசிச்சு ஒரு கிளறு கொடுத்துருங்க. நல்லா தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், நல்லா மசிச்சு கொடுத்தாச்சு. எல்லாமே நல்லா ஒரு கெட்டி பதம் வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணுங்க. குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாங்க. பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, இந்த பாவக்காய் தொக்கு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சுவையான பாவக்காய் தொக்கு ரெடிங்க. நீங்கள் சர்வ் பண்ணி சாப்பிட்லாங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.